திருநின்றவூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ இருதயாலீஸ்வரர் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த திருநின்றவூரில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ இருதயாலீஸ்வரர் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு விக்கோஷ்லா பிரார்த்தனை, தீப பூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், கோ பூஜை, பிரவேச பலி, ரக்ஷோ ஹோமம், வாஸ்து சாந்தி, நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சோம கும்ப பூஜை, அங்குரார்ப்பணம் நடைபெற்றது. தொடர்ந்து சோம கும்ப பூஜை, சாந்தி ஹோமம், திசா ஹோமம், மூர்த்தி ஹோமம், விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவசனம், சோம கும்ப பூஜை, ஆசிரியா ரக்ஷா பந்தனம், கும்ப அலங்காரம், கலாகர்ஷணம், யாத்ராதானம், முதற்கால யாகசாலையும் தீபாராதனையும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விசேஷ சந்தி, சோமரும்ப பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம், தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் மூலவர் விமானம் அனைத்து விமானங்களுக்கு தீபாராதனையுடன் கோபுர உச்சியில் அமைக்கப்பட்டுள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு விநாயகர், சுப்பிரமணியர், ஸ்ரீ இருதயாலீஸ்வரர், மரகதாம்பிகை மற்றும் ஏனைய மூல மூர்த்திகள் மற்றும் பரிவார தெய்வங்கள் சமகால மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்து அம்மனை வழிபட்டு சென்றனர்.
கலச நீர் தெளிச்சவங்க வழிவிட்டு சென்றுட்டு கலச நீர் தெளிக்காதவங்களுக்கு வழிவிடுங்க. தியாகம் பண்ணுங்க. சிவபெருமானுடைய.